நெல்லை தானிக்ஸ் ஜுவல்லரியில் திருமண வைர கண்காட்சி துவங்கியது வரும் பதினெட்டாம் தேதி வரை கண்காட்சி நடக்கிறது இந்தியாவின் மிகப்பெரிய நகை விற்பனை பிராண்டாக முன்னணி வகிக்கும் நெல்லையில் இதுவரையில் இல்லாத வகையில் சிறப்பு திருமண வைர கண்காட்சி மற்றும் விற்பனைக்கு ஏற்பாடு செய்துள்ளது நெல்லை ஜங்ஷன் நைனார் காம்ப்ளெக்ஸ் மற்றும் புதிய பஸ் நிலையம் அருகே திருவனந்தபுரம் ரோட்டில் உள்ள தானிஸ் ஜுவல்லரிகளில் இந்த கண்காட்சி துவங்கியது நெல்லை கிளைகளின் உரிமையாளர் ஹரிகிருஷ்ணன் கண்காட்சியை திறந்து வைத்து புதிய டிசைன் வைர நகைகளை அறிமுகம் செய்து வைத்தார் மேலும் இது குறித்து அவர் செய்தியாளர்களிடம் கூறியதாவது வணக்கம் என் பேர் ஹரி திருநெல்வேலி தனிஷ்கில் வந்து ஒரு மிகப்பெரிய வைர நகை கண்காட்சி மற்றும் சிறப்பு விற்பனைய அறிமுகப்படுத்திவிட்டோம் இதில் பத்தாயிரத்துக்கு மேற்கொண்ட டிசைன்ஸ் நம்ம இந்த வைர வைரநகை கண்காட்சியில் ஆகஸ்ட் பதினொன்னுலருந்து ஆகஸ்ட்டு பதினெட்டு வரைக்கும் நம்ம புதிய பேருந்து நிலை மாதிரியில் உள்ள தனிஷ்கில் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு டெய்லி வேர் நமக்கு ஃபங்க்ஷன்ஸ் போடுறது ப்ளஸ் வெட்டிங் ஜுவல்லரி கலெக்ஷன்ஸும் வைரத்தில் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம் அதில் ஃபிங்கரிங்ஸ் இயரிங்ஸ் இயர்ரிங்ஸ் பெண்டன்ஸ் நெக்வேர் ஆரம்ஸ் போன்ற அத்தனை வெரைட்டிஸும் நம்ம கடையில் கிடைக்கும் ஸ்டார்டிங் ஃப்ரம் கிஃப்டிங் ரேஞ்சஸும் இருக்குது மியா கலெக்ஷன் வந்து டென் தௌசண்ட் ருப்பீஸ்லேருந்து ஸ்டார்டிங் இருக்குது ஸோ இதில் வந்து சிறப்பு சலுகையில் நம்ம இந்த வைர நகை கண்காட்சியில் அறிமுகப்படுத்தியிருக்கோம் உங்களுக்கு வந்து உங்களோட வைரண ஆப வைர ஆபரணங்கள் மதிப்பு மீது இருபது பர்சன்ட் வரை தள்ளுபடி கொடுக்குறோம் மேலும் உங்களுடைய மாணிக்கம் பச்சை மரகதம் ஆபரணத்து மதிப்பு மீது அந்த செய்ளி சேதாரத்தில் இருபத்தஞ்சி பர்சன்ட் வரை தள்ளுபடி கொடுக்குறோம் மேலும் உங்களுடைய மலை நகையை நீங்கள் எங்கே வாங்கியிருந்தாலும் எந்த நகை கடையில் வாங்கியிருந்தாலும் அது நம்ம தனிஷ்கில் முழு மதிப்பு உங்களுக்கு கிடைக்கும் ஸோ அதை நீங்கள் எக்ஸ்சேஞ்ச் பண்ணி புதிய தனிஷ்க வைர ஆவணங்கள் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம் இந்த வைர கண்காட்சி மற்றும் சிறப்பு விற்பனை வந்து நம்ம புதிய பேருந்து நிலையம் அருகில் உள்ள தனிஷ்கில் ஆகஸ்ட்டு பதினொன்னுலேருந்து ஆகஸ்ட் பதினெட்டு வரை நடத்தி ஸோ அந்த சிறப்பு சலுகை மற்றும் சிறப்பு வைர நகை கண்காட்சிக்கு அனைவரும் வருக வருக என்று வரவேற்கிறேன்